நீங்க இன்ஸ்டாகிராம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா லக்ஷ்மி பொட்டிக்கு இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் சேல்ஸ் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களோட மார்க்கெட்டிங்கை வந்து ரீல்ஸாக நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ சமீபத்திலும் கூட லக்ஷ்மி பொட்டிக் அவங்களுடைய ஒரு மெகா சேல் வந்து மண்டபத்தில் வச்சு நடத்திருக்காங்க. அந்த மண்டபம் திருச்சியில் நடக்கும் பொழுது அந்த போத்தீஸ் நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் சேல்ஸ் பண்றவங்கனால எங்களுடைய வணிகம் வந்து ரொம்ப பாதிக்குது அப்படிங்கிற விஷயத்த ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இது நியூஸ் கூட கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பத்தி தான் பேச போறோம். பெருகி வரும் ஆன்லைன் டிஜிட்டல் கடைகள்னால பாரம்பரியமா இருக்கக்கூடிய கடைகளுக்கு வியாபாரம் டல் ஆகுதா, அவங்களுடைய பிஸ்னஸ் பாதிக்குதா, இது எது உண்மைத்தன்மை? அப்படி பாதிச்சதுன்னா நம்மளுடைய பிஸ்னஸை க்ரௌத் பண்றதுக்கு நம்ம இன்னும் என்னெல்லாம் டெவலப் பண்ணலாம், ஆன்லைன் பிளாட்ஃபார்மை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்க ஆன்லைன்ல தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் க்ரௌத்துக்கு என்ன பண்ணணும், கன்சியூமர் கிட்ட நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பெரிய டாபிக். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டா கொஞ்சம் சீக்கிரமா தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்களை இதுல பேசி முடிச்சிருவோம். ஆமா, இன்னைக்கு லக்ஷ்மி பொட்டிக் பிரச்சனை வந்து நிறைய பூம் ஆயிட்டே இருக்கு. என்னன்னா இவங்க வந்து ஆன்லைன்ல அவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் வந்து ஈஸியா ரீல்ஸ் மூலியமா ப்ரொமோட் பண்ணிடுறாங்க. இதுல என்னன்னா பர்டிகுலரா சில நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு அவங்களே ஒரு இன்ஃபுளுசரா இருக்கிறனால அவங்களுடைய விளம்பர செலவுகள் வந்து பெருமளவு குறைச்சு அவங்கனால அவங்க ப்ராடக்டை செல் பண்ண முடியுது. இதுல அதாவது இன்ஸ்டாகிராம் மாதிரியான தளங்கள்ல சேல்ஸ் பண்ணக்கூடியவங்க ஃபுட் இண்டஸ்ட்ரியில பண்றாங்க, காஸ்மெட்டிக்ல பண்றாங்க, கிளாத்திங் பிஸ்னஸ் பண்றாங்க, எலக்ட்ரானிக்ஸ் பண்றாங்க. இப்படி எல்லா கேட்டகரியிலையுமே வீட்ல இருந்தே நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமை மட்டுமே யூஸ் பண்ணி கூட சேல்ஸ் பண்றாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அதை வந்து நீங்க சேல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இன்ஸ்டாகிராமை யூஸ் பண்ணி உங்களோட ப்ராடக்டை ஈஸியா சேல் பண்ண முடியும். அதுக்குண்டான வைட் ரேஞ்ச் கவரேஜ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இது ஒரு ப்ராடக்ட் மட்டும் இல்லாம நீங்க ஒரு டீச்சிங் பண்ணக்கூடிய டுட்டோரியல் கிளாஸா இருக்கட்டும், இல்லை வேற எந்த ஒரு டேலண்ட் நீங்க எக்ஸ்போஸ் பண்றதா இருந்தாலுமே இன்ஸ்டாகிராம் மாதிரியான தளங்களை நீங்க யூஸ் பண்ணி உங்களோட ப்ராடக்டை செல் பண்ண முடியும். அது ஒரு ஈஸியான way to reach customers. So இப்போ இந்த தளங்கள் மூலியமா பாரம்பரிய கடைகளுக்கு என்ன அடி விழுகுதுன்னா, நான் உண்மையிலே சொன்ன மாதிரி நிறைய பேர் பண்ணினாலுமே அதுல பல பேர் ஜிஎஸ்டி அப்படிங்கிற மாதிரியான ப்ராப்பரான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமையே அவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாம் செல் பண்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து அரசின் அந்த டேக்ஸ் ரிலேட்டடான எந்த ஒரு விஷயங்களுமே அவங்க ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுல வந்து நிறைய பேர் ரீசெலர் அப்படிங்கிற போர்ட்டலில் ஒர்க் பண்றதுனால அவங்க ப்ராடக்டை பை அண்ட் சேல் பண்றாங்க. பட் அந்த ப்ராடக்ட் உண்டான ஜிஎஸ்டியோ அல்லது எதுவுமே பண்றதில்லை. பட் ஆனா அப்படி ஒரு பாரம்பரிய கடையை நடத்தும் பொழுது அப்படி நம்மளால பண்ண முடியாது. அது ப்ராப்பரா ஒரு கடை வேணும், அந்த கடைக்கு வாடகை கொடுக்கணும், அது போக மற்ற டேக்ஸ் ஃபார்மேட் எல்லாம் நம்ம வந்து கரெக்டாக ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி சேல் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் அந்த கடைக்குன்னு வந்து வேலைக்கு ஒருத்தங்களையாவது நம்ம நியமிக்க வேண்டியிருக்கும். ரொம்ப சின்ன கடையாக இருந்தாலுமே ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தால் தான் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு. அப்போ போத்தீஸ் மாதிரியான பெரிய பாரம்பரிய கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை அது கொடுக்குது, அது மூலியமா எவ்வளவு வணிகம் நடக்குது, கன்சியூமர் எவ்வளவு பேர் வந்துட்டு போறாங்க, இது மறைமுகமாகவும் நேரடியாகவும் எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறது, அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு இது மூலியமா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கணக்கில் வைக்க வேண்டியிருக்கு. ஸோ வந்து இன்ஸ்டாகிராம் இதுக்கெல்லாம் வந்து சில கட்டுப்பாடுகள் கவர்மெண்ட் மூலியமா கொடுத்து தான் பண்ணணும். கொஞ்சமாவது நம்ம அவங்கள வந்து ஃபில்டர் பண்ணலின்னா ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் கன்சியூமருக்கு போய் சேராது. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு விளம்பரத்துல காமிக்கிறது ஒரு பொருளா இருக்குது, அதை வந்து சேல் பண்றது இன்னொரு பொருளுக்கு டெலிவரி கொடுக்கறதாவும் இருக்குது. நிறைய Influencers மூலியமா அவங்க வந்து அவங்களோட ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணிடுறாங்க. ஆனா சரியான பொருளை சரியான விலை கொடுத்து பண்றதில்ல. இவ்வளவுதானா அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு ஒரு 60 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த ப்ராடக்ட் அந்த ரேட்டுக்கு ஒர்த்தா இருக்கானா இருக்காது. அதே மாதிரி அந்த ப்ராடக்ட் இவ்வளோ டெட் சீப்பா போட்டி போட்டுட்டு கொடுக்கும் பொழுது ஒரிஜினலா நம்ம பாரம்பரியமா சேல் பண்றவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் மூலியமா வந்து ஒரு உண்டான பெனிஃபிட்ஸ் வந்து சரியா கிடைக்காது. அவங்க அந்த காம்படேட்டிவ் நின்று அதை ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையா மாறிடுது. ஸோ வந்து இதுக்கெல்லாமே ஒரு வரையறை வச்சுட்டு இருந்தோம்னா ரெண்டு பேரும் ரெண்டு தரப்புமே வந்து நல்ல முறையில் அந்த பிஸ்னஸை க்ரோத் பண்ணி கொண்டு போக முடியும். அதே மாதிரி கன்சியூமர் நீங்க வாங்குறவங்களும் வந்து அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா, அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா ஆன்லைன்ல ஒரு ப்ராடக்ட் கிடைக்குதுன்னா அது சீப்பா இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் தான் இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கு. அந்த சீப் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியில தான் நிறைய பேர் ஆன்லைன் ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. தாவறதுக்கு காரணமே அதுதான். பட் ஆனா உண்மையிலே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்க நேரடியா ஒரு கடையில போய் ஒரு ப்ராடக்டை வாங்கினா அது எந்த ரேட்ல கிடைக்குதோ அதே ரேட்ல தான் ஆன்லைன்லயும் கிடைக்கும், அல்லது 1% ஜாஸ்திக்கு தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் அந்த ப்ராடக்ட் கரெக்டான ப்ராடக்டாகவும் இருக்கும். அதே சமயம் அந்த வியாபாரம் பண்றவங்களுக்கும் ஒரு லாபம் சரியான லெவலில் கிடைக்கும். மற்றபடி எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு 20 ரூபா மார்ஜின் 50 ரூபா மார்ஜின் வச்சு விற்கிறவங்களால வந்து ரொம்ப நாளைக்கு அந்த ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்க முடியாது. இதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டு கஸ்டமர்ஸும் வந்து விலை குறைவு அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போகாதீங்க. பட் இன்னொரு ஆப்ஷன் மூலியமா நீங்க ஆன்லைன்ல சேல் பண்ணலாம். என்னன்னா வெரைட்டிஸ். நீங்க ஒரு ஸ்டோர் ஃபுல்லா போய் மேலே சுத்தி எடுத்து டயர்டாகி அந்த ப்ராடக்டை சூஸ் பண்றதுக்குள்ள நீங்க இன்ஸ்டாகிராம்ல உங்க கண்ணு முன்னாடியே நீங்க ஒரு டைம் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா அது ரிலேட்டடான சூப்பர் சூப்பர் ப்ராடக்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். ஸோ வாடிக்கையாளர்களுக்கு அதில் சூஸ் பண்ற ஆப்ஷன் வந்து நிறைய இருக்கும். நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டி, நிறைய கம்பெனிஸ்ன்னு நீங்க உங்களோட ப்ராடக்டை தேர்ந்தெடுத்து வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. ரேட்டு கம்மியா இருக்கு அப்படிங்கறதுக்காக நீங்க அவங்ககிட்ட வாங்காதீங்க. அவங்க ரெகுலரா அந்த பிசினஸ் பண்ண மாட்டாங்க, அவங்கள நம்பி போக வேண்டாம். ஒரு சிலர் ஏதாவது ஒரு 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 இதுக்கு பூம் பண்ணணும், கம்பெனியை இது பண்ணணும், மார்க்கெட் பண்ணணுங்கிறதுக்காக சம்டைம் ஆஃபர் கொடுத்தாங்கன்னா அந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, அது தவறு கிடையாது. ஸோ அப்போ பாரம்பரிய கடைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆக்சுவலி என்னோட விளம்பர கம்பெனிக்காக ஒரு நிறுவனத்தை நான் போய் அணுக வேண்டியிருந்தது. அவங்க என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் போய் பேசினேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மாடியில் அவங்களோட ப்ராடக்ட் அவங்க செல் பண்ணிட்டு இருக்காங்க. கிளாத்திங் பிஸ்னஸ் தான். நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சப்போர்ட்டுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும், Influencers ப்ளஸ் மாடலுக்குலாம் என்ன சார்ஜஸ் ஆகும், ப்ளஸ் எங்களுக்கு இருக்க டெக்னிக்கல் ப்ராடக்ட் வச்சு நாங்கள் இதை ஷூட் பண்ணும்போது எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி என்னோட டேரிஃப், மந்த்லி டேரிஃபை நான் கொடுத்துட்டு வரேன். அவர் என்கிட்டயே சொல்றாரு, இவ்வளவு செலவு பண்ணி பண்ணணுமா, இதுக்கு நான் நோட்டீஸ் அடிச்சுட்டு போயிடுவேனே, அதுக்கு நான் வால் போஸ்ட் அடிச்சுட்டு போயிடுவேன், முன்னாடி 2 ஃபிளக்ஸ் வச்சுட்டு போயிடுவேனே, லோக்கல் சேனலில் விளம்பரம் கொடுத்து போயிடுவேன்ட்டு என்கிட்டயே வந்து இதை பற்றி ரொம்ப நேரம் டிஸ்கஷன் பண்ணாரு. நான் ஒரே அதை சொல்லிட்டேன், சார் உங்களுக்கு கம்பெனி வளரணும்னு நினைச்சீங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு பண்ணுங்க, கம்பெனி சரியா வளரணும் பிராண்டிங் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமாச்சும் கொஞ்சம் அட்வைஸ் பண்றவங்களுடைய விஷயத்தை கேட்டு நடந்துக்கோங்க சார். இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அந்த கிளைண்ட்டை நான் திரும்ப அப்ரோச் பண்ணவே கிடையாது. பட் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். வெளில போர்டு தான் இருக்கு, உள்ளுக்குள்ள கடையில் எந்த ஆளுங்குமே பெருசா இல்லை. என்னைக்கு அவங்க இதாக என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சீக்கிரமாவே மாற முடியும். காரணம் என்னன்னா இதுதான். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம சாதாரண ஒரு 10 பீஸ் 10 ப்ராடக்டை வச்சுட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்களால ப்ராடக்டை செல் பண்ணி அதை வேற லெவல் மார்க்கெட்டிங் பண்ணி செம்மையா க்ரோத் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொன்னா லக்ஷ்மி பொட்டிக்கே சொல்லணும்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி செம்மையா கிளிக் ஆகுது. ஏன்னா அவங்க அவங்க தன்னையே வந்து ஒரு ப்ரொமோட்டரா யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களே இன்ஃப்ளூயன்சரா மாறி இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க மேல இருக்கிற அந்த அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து அவங்க ப்ராடக்ட் மேல விழுகுது. சில கமெண்ட் வந்து அதுல நெகட்டிவா இருந்தாலுமே கூட இன்னும் அவங்க எந்த ப்ராடக்டை போட்டாலும் எப்ப மேடம் கிடைக்கும் எப்ப மேடம் கிடைக்கும்னு அதில் வின் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. காரணம் அந்த இன்ஸ்டாகிராமோட இன்ஃப்ளூயன்ஸ். அவங்க ப்ராடக்ட்டை வந்து அவங்களே வந்து செல்ஃபா ப்ரொமோட் பண்றாங்க. இது மூலியமா நிறைய கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறாங்க. இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு பாரம்பரிய கடைகள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றாங்க. அவங்களுக்கு அது இன்னும் புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் இன்டர்நெட்ல நம்ம எதுக்கு விளம்பரம் பண்ணணும், இங்க இருக்கிறவங்க தானே வாங்க போறாங்க அப்படிலாம் இல்லை. நீங்க லோக்கல் கடையிலேயே போய் சர்ச் பண்றதுனாலுமே இன்னைக்கெல்லாம் ரேட்டிங் பார்த்து வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் நிறைய வந்திருக்காங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் ரேட்டிங்கை அதை நீங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய பிஸ்னஸை க்ரோத் பண்ண முடியும். ஸோ ப்ராப்பரான டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீமை வச்சுக்கோங்க, அல்லது உங்க ஸ்டாஃப்க்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங் கொடுங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரிலேட்டடான ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் நிறைய நடக்குது. சில ஃப்ரீ ஒர்க் ஷாப்ஸ் நடக்குது, சில பெய்டு ஒர்க் ஷாப்ஸ் நடக்குது. உங்க மேனேஜர் அல்லது நீங்க அல்லது உங்க ஸ்டாஃப் இவங்களெல்லாம் வந்து ட்ரெயின் கொடுக்க சொல்லுங்க, ட்ரைனிங் பண்ண வைங்க. அவங்க இம்ப்ரூவ் பண்றது மூலியமா தான் உங்களோட சேல்ஸ் க்ரோத் ஆகும். வழக்கமா பண்ணக்கூடிய நோட்டீஸ், வால் போஸ்டர், ஃபிளக்ஸ் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சப்போர்ட்ஸ் இல்லாம எந்த ஒரு பிராண்டும் இன்னைக்கு ரீச் ஆக முடியாது. தென் இன்ஃப்ளூயன்சர்ஸோ அல்லது நீங்களே ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸோ மாறுறதும் உங்களோட விருப்பம். ஸோ உங்க மார்க்கெட்டை நீங்க ஸ்டாண்டர்ட் பண்ணணும், உங்க ப்ராடக்டை ரெகுலராக செல் பண்ண வைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்மை நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு உண்டான மாதிரி நீங்கள் உங்களை க்ரோத் பண்ணி முன்னேறதுக்கு உண்டான வழியை பண்ணுங்க. கஸ்டமர்ட்டையும் நாங்கள் கேட்குற அதே வேண்டுகோள் தான், எல்லா ப்ராடக்ட்டுமே மார்க்கெட்டில் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு நினச்சி வாங்க வேண்டாம். அவங்க பின்பலத்தை கொஞ்சம் சோதிங்க, அது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் பை பண்ணுங்க. எந்த ப்ராடக்ட்டுமே சீப் ரேட்டில் கிடைக்காது. நல்ல குவாலிட்டி வேணும்னா நல்ல ரேட் தான் கொடுக்கணும். உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ரிலேட்டடான ஏதாவது ஒரு தகவல் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் ப்ராடக்ட்டை எப்படியெல்லாம் ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு Thozhirkalam சேனலில் இதை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் அதிக அளவில் இதை பற்றி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்குங்க. நன்றி, வணக்கம்.